இங்கே கோமதி வீட்டில் மருமகங்க மூணு பேர் அரசி எல்லாருமே சேர்ந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே குமரவேல் வாசல்ல வந்து நின்றுட்டு அரசி கோலம் போடுறதே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு. அந்த நேரம் மாறி பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வரவும் பின்னாடியே பார்த்தீங்கன்னா வடிவு கோலப்படியில எடுத்துட்டு வராங்க. அப்பத்தாவும் பின்னாடியே வராங்க. அப்ப மாறி இருந்துட்டு கோமதி வீட்டை பார்த்துட்டு, என்னத்த மற்றவங்க வீட்டுல எல்லாம் வந்துட்டு சாயந்தரமே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தான் லேட்டா அப்படின்னு சொல்லவும் அப்ப அப்பத்தான் இருந்துட்டு சரிடி நீ பேசிட்டு இருக்காத முதல்ல தண்ணியை தெளி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறி வடிவும் சேர்ந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு தங்கமயில், ராஜி, மீனா மூணு பேரும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே வடிவு பார்த்தீங்கன்னா ராஜியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ராஜி நிமிந்து பார்க்கவும் எதுவுமே தெரியாத மாதிரி கண்டுக்காம திரும்பிக்கிறாங்க. அப்போ கோமதி வடிவு மாறி போட்டிருக்க குளத்தை பார்த்துட்டு என்னடி அவங்க சின்ன குளமா போட்டிருக்காங்க, இப்போ நம்ம வீட்டு வாசல்ல தான் வந்து பெரிய குளமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இங்க அப்பதான் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னடி முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆ முடிஞ்சிருச்சு அத்தை அப்படின்னு சொல்றாங்க. டேய் நீங்க எதுக்குடா நின்றுட்டு இருக்கீங்க, போங்கடா போய் அந்த கோலத்துக்கெல்லாம் வந்துட்டு கலர் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு அப்பதான் பார்த்தீங்கன்னா இவன் என்ன இந்த வேலை வாங்குறா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. மூணு பேரும் வந்துட்டு அப்படியே ஜோடியோட நிற்கவும் அதை பார்த்துட்டு பழனிவேல், ஓ எல்லாரும் வந்துட்டு அவங்க பொண்டாட்டி கூட சேர்ந்தா கலர் குளப்படி போடுவீங்களா, சரி நடத்துங்க நடத்துங்க அப்படிங்கிறாரு. இங்கே சரவணனும் செந்திலும் பார்த்தீங்கன்னா அப்படியே கலரெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் மட்டும் நின்றுட்டு இருக்கவும் அப்போ பழனி இருந்துட்டு டேய் நீ மட்டும் எதுக்கூட நின்றுட்டு இருக்க, போடா உன் பொண்டாட்டிக்கு நீயே போய் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிறாரு. அப்போ செந்தில் இருந்துட்டு ஏமினா நான் என்ன கலர் கொடுக்குறது அப்படிங்கவும் உங்களுக்கு பிடிச்ச கலராக ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பழனிவேல் இருந்துட்டு ஏன் அரசிமா நான் வேணா மாடு வரைஞ்சு விடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு டே அது அடுத்த நாளுடா, மாட்டு பொங்கலுக்கு தான் வந்துட்டு மாடெல்லாம் வரையணும். ஓ அப்படியா, சரிக்கா விடு விடு, சரி உங்களுக்கு எல்லாமே போர் அடிக்குமே, நான் வேணா ஏதாவது பாட்டு போடவா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கதிர் இருந்துட்டு எதுக்கு அப்பா எந்திரிச்சு வந்து நம்மளெல்லாம் திட்டுறதுக்கா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் தூங்கலாம் அப்படிங்கிறாரு. இங்க அப்பத்தா பாத்தீங்கன்னா அதையெல்லாம் கேட்டுட்டு ஏமா வடிவு அங்க பாத்தியா புள்ளைய எப்படி வளர்த்திருக்கா பாத்தியா, அதை கேட்டு வடிவு சிரிக்கவோ மாறி இருந்துட்டு வளர்த்துறதெல்லாம் நல்லா தான் வளர்த்துறாங்க, ஆனா வளர்றதை வந்துட்டு நல்லா வளரணும் இல்ல அத்தை, அதாவது குமரவேல பார்த்துட்டே சொல்றாங்க. அப்ப அப்பத்தா இருந்துட்டு ஏண்டா அந்த வீட்டு பசங்களை எப்படி வந்துட்டு கூட மாட அவங்களுக்கு உதவி பண்றாங்க, நீயும் வந்துட்டு உங்க அம்மா கூடயும் பெரியம்மா கூடயும் சேர்ந்து உதவி பண்ணலல்ல. அதை கேட்டு குமரவேல் அட போங்க அப்பத்தா உங்களுக்கு வேற வேலை இல்லையா அப்படிங்கிறாரு. இப்ப மாறி இருந்துட்டு அதெல்லாம் இவன் பண்ண மாட்டா அத்தை, இவெல்லாம் வந்துட்டு உழைக்க மாதிரி நிக்கிறதுக்கு லாக்கி. இங்க சரவணன் பாத்தீங்கன்னா தங்கமயில் கோலம் போட விடாம வந்துட்டு கையை பிடிச்சிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு செந்தில் மீனா சிரிச்சுட்டு அவங்களே ரொமான்ஸ் பண்றாங்க நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கையை கோத்துட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப செந்தில் இருந்துட்டு ஏன் என்னாச்சு இடுப்பு பிடிக்குதா, சரி நீ வேணா போய் படு நான் வேணா பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல நான் பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன் அப்படிங்கோ சொன்ன பேச்சை இவ பாரு கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோலப்படி எடுத்து மூஞ்சில் தேய்ச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு இருந்த கோமதி போன வருஷம் எல்லாம் பொங்கலுக்கு நானும் பழனியும் வந்துட்டு கண்ணு முழிச்சு கஷ்டப்பட்டு கோலம் போட்டோம். அதை கேட்டுட்டு செந்தில் ஐயோ அப்ப நம்மளை பாத்துட்டாங்களா அப்படிங்கிறாரு. அப்ப பழனி இருந்துட்டு அக்கா நானெல்லாம் வந்துட்டு எப்படி உருண்டு புரண்டு எப்படியெல்லாம் வேலை செஞ்சேன், அதுவும் வந்துட்டு அந்த வடநாட்டு பண்டிகை ஒன்று இருக்குமில்லக்கா அந்த ஹோலி, அதை கொண்டாடணும் மாதிரியே நான் இருந்தக்கா. அதை கேட்டு இவங்க சிரிக்கவோ அப்ப கோமதி இருந்துட்டு ஆமாண்டா அவன் ஒத்தாளா வந்துட்டு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சா, ஆனா நீங்க அப்ப ஒரு ஆள் கூட வந்துட்டு அவனுக்கு ஹெல்ப்புக்கு வரவே இல்லையில்ல. அப்ப செந்தில் இருந்துட்டு ஆஹ் அது ஒன்றும் இல்லம்மா, நீ அப்ப எங்களை கூப்பிடல அதனாலதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. டேய் பொய் சொல்லாதடா, பொய் சொன்ன அப்படின்னா கரும்பு எடுத்து அடிச்சு போடுவேன் பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க கோமதி. என்னம்மா நீங்க கரும்பு சாப்பிட்றக்கு தானம்மா அப்படிங்கிறாரு. ஏ இங்க பாருங்கடி நீங்களா கேட்டுக்கோங்க, போன வருஷம் இவனுக்கு மூணு பேர் வந்துட்டு ஒரு ஹெல்ப் கூட பண்றதுக்கு வரவே இல்லை, ஆனா இப்ப என்னடானா ஆடாம அசையாம வந்துட்டு உங்க கூட சேர்ந்து கலர் பொடி தூவுறானுங்க, அது மட்டும் இல்லாம முதுகு வலின்னா ரெஸ்டடுன்னு சொல்லி உங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு இங்க மீனாவும் செந்தில் சிரிச்சிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் அவனை பாரு என் கதிரை, அவன்லாம் வந்துட்டு காலேஜுக்கு கூட இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிச்சதில்ல, இப்போ பாரு அவ்வளோ கவனமாக கோலம் போட்டுட்டு இருக்கான். உடனே கதிர் இருந்துட்டு இப்படியே பேசிட்டே இருந்தா வந்துட்டு எப்போ வேலையை முடிக்கிறது, வேலையை முடிச்சுட்டு நம்மளாம் போய் படுக்க வேண்டாமா, ஆனால் சட்டு புட்டுன்னு வேலையை பார்க்க ஆரம்பிங்க அப்படிங்கிறாரு. அதை கேட்டு கோமதி ஆணு வாயை புழக்கவும் பழனி இருந்துட்டு பாத்தியாக்கா என் புட்டு பேச்சு பேசுறான்னு சொல்லிட்டு இங்கே வடிவு பார்த்தீங்கன்னா அப்பப்போ ராஜி எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் ராஜி நிமிர்ந்து பார்த்தா உடனே தலை குனிஞ்சுக்கிறாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு அப்பத்தா அப்புறம் வந்துட்டு பொங்கலுக்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ எல்லாம் எடுத்தாச்சுடி அப்படின்னு சொல்லவும், ஓ அப்போ இந்த வருஷமும் வந்துட்டு காஞ்சிபுரம் பட்டுதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏ ராஜி அதை தெரிஞ்சுட்டு நீ என்னடி பண்ண போற அப்படிங்கிறாங்க. அண்ணனுங்க ரெண்டு பேரும் உள்ளதா இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சின்ன வாரிசு வேற வெளியிலே நிற்குது பார்த்தியா, அதனால தேவையில்லாமல் வம்பு வளர்க்காத பேசாம வேலையை பாருடி அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு ஏன் சொந்த அப்பத்தாக்கிட்டே வந்துட்டு பேசினாலே வம்பு பண்ணுவாங்களா அவங்க, அப்படி என்னதான் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம பாத்திரலாமே அப்படிங்கிறாரு. கதிர் இப்படி சொல்லவும் செந்தில் இருந்துட்டு ஆமா ராஜி நீ பேசுப்பா, அப்படி அவங்க என்னதான் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நம்மளும் பாத்திரலாம் அப்படிங்கிறாரு. அப்ப சரவணன் இருந்துட்டு ஆமா ராஜி நீ என்ன தோணுதோ பேசு ராஜி, அப்படி ஏதாவது அவங்க பண்ணுனாங்க அப்படின்னு நாம அவங்களுக்கு பொங்க வச்சிடலாம் அப்படிங்கிறாரு. அதை கேட்டு ராஜி சந்தோஷப்பட்டுட்டு என்ன அத்தா பதிலே வரமாட்டேங்குது, என்ன காஞ்சிபுரம் பட்டுதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது அவங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக கேட்குறாங்க. அப்போ அப்பத்தா பேசாமல் இருக்கவும் அப்பத்தா உன்னதா அப்பத்தா அப்படின்னு சொல்லவும், தெரியலடி புடவை என்ன என்னன்னால நான் இனி பார்க்கவே இல்லை, சரி என்ன கலரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட அப்பத்தா ஏடி புடவையே என்னன்னு தெரியலங்கிற, நீ என்னமோ கலரை கேட்குற, நாளைக்கு நான் கட்டுவனல்ல நீ அப்பா பாரு அப்படிங்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ராஜியோட அம்மா இங்கே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா அரசி கோலம் போடுறதே பார்த்துட்டு சைட் அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அரசி கோலம் போடுறதை பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட, அம்மா என்னம்மா பண்ற, அந்த இடத்துல வந்துட்டு பச்சை கலர் போடாதம்மா வேற கலர் போடுமா அப்படிங்கிறாரு. வேணா நீ அங்கே மஞ்சள் கலர் போடுமா, அதான் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி பார்த்துட்டே சொல்றாரு. அதை கேட்ட மாறி ஆச்சரியப்பட்டுட்டு ஏண்டா குமார் நீ தானா பேசுறது இது அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நான் தாம்மா நான் தாம்மா அப்படின்னு சொல்லி பல்ல காமிக்கிறாரு. ஏம்மா நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படிங்கவும், வேண்டாப்பா வேண்டாம், எனக்கு வந்துட்டு இதுவே வந்து நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு, அதனால நீ அங்கேயே நில்லு நாங்களே போட்டுக்கிறோம் அப்படிங்கிறாங்க மாறி. மா ரெட்டுமா ரெட்டு ரெட் கலரை போடுமா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பார்த்துட்டு இங்கே சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஐயோ நீங்கள் என்னதான் போடுறீங்களோ கொடுங்க, கலரை எல்லாம் கொடுங்க, எல்லாத்தையும் கொட்டி நான் எல்லாம் ஒரு வழி பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. டேய் வேண்டாம்டா நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா குடுமா நான் சூப்பராக போடுவோமா அப்படிங்கிறாரு. இல்லைப்பா இல்லை நீ கேட்டதே எங்களுக்கு போதும், நாங்களே பார்த்துக்குறோம், நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாக நில்லு அப்படிங்கிறாங்க. மா என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கவும் அப்பா திறந்துட்டு டே நீ வேணா போய் தூங்க போடா அப்படிங்கிறாங்க. அப்போ பாரி இருந்துட்டு வடிவுக்கிட்ட எக்க காலையில் எத்தனை மணிக்கு பொங்க வைக்கிறது அப்படிங்கவோ, வழக்கம் போல் வந்துட்டு சூரியன் உதிக்கும் போது தான் மாதிரி. அப்போ உடனே கோமதி வீட்டை பார்த்துட்டு ஏக்கா எல்லா வீட்லேயும் அப்போ தானே பொங்க வைப்பாங்க அப்படிங்கவும், இது என்ன புதுசாக கேட்குற, ஆமாம் எல்லார் வீட்லேயும் அந்த டைத்துக்கு தான் பண்ணுவாங்க, ஆ நம்ம தெருவில் எல்லாரும் புது புடவை கட்டி வந்து பொங்கல் வைப்பாங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும், அதனால தாக்கா கேட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு கரெக்டாக வந்துட்டு சூரிய உதிக்கிற நேரத்துக்கு எல்லாரும் வந்துட்டு புது புடவையெல்லாம் கட்டிட்டு ரெடியாக இருங்க, அதுக்கப்புறம் பூ வைக்கிறதுக்கு லேட் ஆச்சு புட்டு வைக்கிறதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னாலாம் சொல்லிடாதீங்க, எப்படியோ ஜாடமடையை எல்லாம் பேசி முடிச்சுட்டு இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு முடிச்சிடுறாங்க. அப்போ மாறி இருந்துட்டு அத்தை கோலமெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆ ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படிங்கிறாங்க. அப்போ வடி வந்துட்டு சரி வாங்க அத்தை உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இல்லை நீங்கள் உள்ளே போங்க நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ மாறி இருந்துட்டு ஏண்டா நீ உள்ளே வரலையா அப்படின்னு சொல்லி குமரவேலை பேர்த்த கேட்குறாங்க. ஆ நான் வந்து அப்பத்தாக்கு துணையாக இருக்கணும்ல, அதனால் நீங்கள் உள்ளே போங்க நான் அப்புறமேல் வரேன் அப்படிங்கிறாரு. உன்னை நம்பியெல்லாம் அவங்கள விட்டுட்டு போக முடியாது, நீ ஏதாவது அவங்கள வம்பு இழுத்துட்டு இருப்ப, நீ உள்ளே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மா எனக்கு நிறைய வேலை இருக்குமா, நீங்கள் உள்ளே போங்கம்மா. டேய் உன்னை எல்லாம் இங்கே விட முடியாது வாடா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிருக்கிறாங்க. மா விடுமா விடுமான்னு சொல்லிட்டு அவருக்கு அரசி பார்த்துட்டே கத்துறாரு. டேய் நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க மாதிரி. அதுக்கப்புறம் அப்பதான் எந்திரிச்சு வந்து பக்கத்துல வந்து குளத்தில பார்த்துட்டு, கோமதி கோலம் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே அழகா இருக்கு, இங்கே எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு மனசுக்கு சந்தோஷமாவும் நிறைவாகவும் இருக்கு. அப்போ மீனா இருந்துட்டு அதுக்கு நீங்கள் எங்கள் கூடவே இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சிருந்துருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அப்போ அப்பதான் இருந்துட்டு சேர்ந்து வைக்க முடியலன்னா என்ன, எதிரிலேயே இந்த மாதிரி பார்க்குற பாக்கியத்தை வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கானல்ல, அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இதுவே. ஆமாம் இது வந்துட்டு உங்க எல்லாத்துக்கும் வந்து தலைப்பொங்கல் தானே, அதனால எல்லாரும் நீங்கள் சந்தோஷமா கொண்டாடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனியை பார்த்து, ஏண்டா பழனி நீ அடுத்த வருஷமாவது தலைப்பொங்கல் கொண்டாடுவியாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக கேட்குறாங்க. நான் வந்துட்டு எப்போவோ வந்துட்டு தலைப்பொங்கலை கொண்டாடி இருப்பேன் அத்தா, ஆனால் உங்கள் மகனுங்க தான் வந்துட்டு என்னை கொண்டாடவே விட மாட்டேங்கிறாங்களே. அப்போ கோமதி இருந்துட்டு ஆ இப்போ கேட்குறானல்ல அதுக்கு நீங்கள் பதில சொல்லுங்க, நான் என்ன திட்டி பதில சொல்கிறது? அப்போ கோமதி இருந்துட்டு ஐய நான் கேட்டதுக்கு வந்துட்டு நீ எதுக்கும் உடனே முகத்தை பாவமாக வச்சுக்காத, நீ கவலைப்படாமல் இரு, அடுத்த பொங்கல் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பழனிக்கு தலைப்பொங்கல் தான். அதை கேட்டு அப்போ தான் சந்தோஷப்படுறாங்க. அது சரி உங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கும் வந்துட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அப்பதான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இங்கே திரும்பி பார்க்கவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா எதையோ கிறுக்கி வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு ஏ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன் சிரிக்கிறீங்க, நான் வந்துட்டு கரும்பு வரைஞ்சிருக்கேன் அப்படிங்கவும், என்னது இது கரும்பா, இது பார்த்தா நம்ம புழுவு மாதிரி இருக்குது, நீ என்ன கரும்புன்னு சொல்ற? அப்போ கோமதி இருந்துட்டு என்னடி உன் கரும்பு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னடி முதல் டைமே வந்துட்டு கரும்பை வந்து நான் சிகப்பு கலர்ல இப்பதாண்டி பாக்குறேன் அப்படிங்கிறாங்க. மா நீயும் வந்துட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு கலாய்க்காதம்மா அப்படிங்கிறாங்க அரசி. சரி கூட நானே போடுறேன் போ, நல்ல பொம்பளை புள்ளடி நீ, கோலமே போட தெரிய மாட்டேங்குது, என்னதான் பண்றது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கோலமெல்லாம் போட்டு கலரெல்லாம் கொடுத்து முடிச்சிடுறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு அக்கா வேலையெல்லாம் முடிச்சதில்லை அப்படின்னு சொல்லவும் ஆமாண்டா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்குருங்க, புகழ் வாழ்த்துக்கள்லாம் எழுத வேண்டாமா? ஆ ஆமாம்ல அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ராஜி பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்காக போகிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஒரு நிமிஷம் நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, தங்கமயில் நீ போயிட்டு எழுதுமா ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் எழுது அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு தங்கமயில் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அத்தா இது வந்துட்டு தமிழர் திருநாள் தானே, அதனால் வந்துட்டு நம்ம தமிழ்லேயே எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி நம்ம எழுதலாம். அப்போ கோமதி இருந்துட்டு நான் தான் சொல்கிறேன்ல, அவள் வந்துட்டு என்னடாவது எம்ஏ எம்ஏ லிட்ரேச்சர் படித்தவ அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும் இல்லையா, அதனால் நான் சொன்ன மாதிரியே அவள் எழுதிட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே தங்கமயில திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா பார்க்குற, போய் எழுதுமா அப்படிங்கிறாங்க கோமதி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஹாப்பி பொங்கல்னு சொல்லிட்டு எழுதிடுறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு பரவாயில்லையேக்கா தங்கமயில் நல்லாவே கோலம் போடுது உன்ன மாதிரியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஏ இங்கே பாருங்க எல்லாரும் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து எல்லாரும் எந்திரிச்சிடணும், அப்படி மட்டும் எந்திரிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு முகத்தில் வந்துட்டு தண்ணி ஊற்றி விட்டுரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி கேட்டால் இங்கே பாருடா இங்கே வர கரும்பு தோரணமெல்லாம் கட்டி ரெடியாக இருக்கணும் சரியா அப்படிங்கிறாங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் உங்கள் மாமாட்ட திட்டு வாங்க முடியாதுடா அப்படின்னு சொல்லவும், ஆ சரிக்கா நீ கவலைப்படாத, நான் வந்துட்டு எல்லாமே சிறப்பாக பண்ணி தந்துடுறேன், ஹாப்பி பொங்கல்க்கா அப்படிங்கிறாரு. சரி சரி வாங்க எல்லாரும் உள்ள வாங்க போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் வாசலில் வந்துட்டு பொங்க வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வடிவு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். குமரவேல் பார்த்தீங்கன்னா விறகெல்லாம் கொண்டு வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காரு. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ஏ என்னடா எல்லாம் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லுவோம். வாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இங்கே பாண்டியன் பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்காரு. அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு வர சொல்லவும் இங்கே பழனி பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் பாண்டியனை பார்த்து, ஏன் மச்சான் நாங்கள் வந்துட்டு ஃபோனை நோண்டிட்டு இருந்தால் நீங்கள் வந்து அப்படி திட்டுவீங்க, இப்போ நீங்களே இப்போ ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க. டேய் நான் ஒன்றும் வெட்டி வேலை பார்க்கலடா, நம்ம வாடிக்கையாளர்களுக்கு சங்க தலைவர்களுக்கு அவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு பொங்கல் வாழ்த்து அனுப்பிச்சிட்டு இருக்கேன்டா. ஓ பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்களா, சரி அப்போ சரி அப்போ சரி அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரும் வராங்க. அப்போ பாண்டியனும் கோமதி இருந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மாரி அப்பத்தா வடிவு எல்லாரும் பார்த்தீங்கன்னா வாசலில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மாரி இருந்துட்டு பார்த்தீங்களா அத்தை பொங்கலுக்கு வந்துட்டு சம்மந்தி எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. இங்கே தங்கமயில் அம்மா இருந்துட்டு என்ன சம்மந்தி நாங்கள் நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சம்மந்தி நீங்கள் கரெக்டான டயத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு சம்மந்தி வீட்டில் வந்துட்டு பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதெல்லாம் வந்துட்டு வழக்கத்தில் இல்லை, ஆனால் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னு தான் நாங்கள் வந்து மறுக்காமல் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு எங்கள் பண்டிகை கொண்டாடுறதே வந்துட்டு சுற்றமும் நட்பும் வந்துட்டு ஒன்றா கூடி சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே, இப்போ பாருங்க நீங்கள் வந்ததுல எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். சரி அக்கா எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட தங்கச்சி கேட்குறாங்க. அதை ஏமா கேட்குற, ரொம்ப நேரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, இருமா கூப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துட்டு மயிலு மயிலு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ சரவணனும் தங்கமயிலும் அங்கே வராங்க. வரவும் அங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் மயிலு உன் புடவை ரொம்ப அழகா இருக்குடி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா செந்திலும் மீனாவும் வராங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேருந்து வடிவும் மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ராஜியோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்படா வருவா ராஜி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கதிரூர் ராஜி வராங்க. அதை பார்த்துட்டு ராஜியோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த அரசி எப்படா வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. இங்கே மருமகங்க மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் ஒரே மாதிரி சாரி கட்டியிருக்காங்க. அதை பார்த்துட்டு மாறி அத்தை அங்கே பாருங்களேன் அங்கே மருமகளோட சாரியெல்லாம் அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கடையில் வேலை செய்கிற அந்த தாத்தாவும் வராரு. அப்போ மீனா இருந்துட்டு வாங்க தாத்தா உங்களுக்கு ஹாப்பி பொங்கல்னு சொல்லவும் அவரும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா அவங்க மருமகளை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சுற்றி போட்டு நடக்கெடுக்கிறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு அத்தை புடவை ரொம்பவே நல்லா இருக்கு அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரே மாதிரி புடவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா அவங்க மாமா தான் சொன்னார். அது ஓகே, ஆனால் இந்த கலரில் புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அதை இந்த கோமதி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. மாமா அத்தை ரொம்ப சூப்பராக இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ மீனா அத்தை எனக்கு இந்த கலர் வந்து ரொம்பவே பிடிக்கும் அத்தை, நீங்கள் சொல்லுங்க அத்தை, இப்போ எங்கள் மூணு பேர்த்தில் வந்துட்டு இந்த புடவை எனக்கு தானே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதை கேட்ட கோமதி, ஐயையோ இவ என்ன இந்த மாதிரி மாட்டி விடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே செந்தில் ஆஹா ஆரம்பிச்சிட்டாயா அப்படிங்க அவரு ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மயிலோட அம்மா இருந்துட்டு, அதே எப்படிம்மா உனக்கு மட்டும் அழகா இருக்குன்னு சொல்ல முடியும், ஏன் என் பொண்ணை பாரு அவளுக்கும் எம்புட்டு அழகா இருக்கு, பார்க்கவே வந்துட்டு எவ்வளோ அம்சமா இருக்கா இந்த புடவையில. இப்போ மயில் இருந்துட்டுமா ஏமா நீ வேற அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மூணு பேரும் வந்துட்டு இந்த புடவையில ரொம்பவே அம்சமா அழகா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் அம்மா இருந்துட்டு, ஏன் மயில் இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வாங்கி கொடுத்த புடவை நீ கட்டியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா தலைப்பொங்கலுக்கு வந்துட்டு அம்மா வீட்டில் கொடுக்குற துணி தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இல்லைம்மா எல்லாரும் வந்துட்டு ஒரே மாதிரி புடவை கட்டணும் அப்படின்னு சொல்லி அத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க, நீ வாங்கி கொடுத்த புடவை வேணா வந்து நான் அப்புறமே வேணா கட்டிக்கிறேன், ஏன்னா இன்னி நேரம் இருக்குது இல்லம்மா அப்படின்னு சொல்லவும் ஆ சரி சரி அப்படிங்கிறாங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா என்ன எல்லாரும் வந்துட்டாங்க நம்மளால இன்னி காணாமே அப்படின்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அரசி வராங்க. அது சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அழகாக ஒரு ஆஃப் சாரியில் வராங்க. அதை பார்த்துட்டு செந்தில் வா வாமா மின்னல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அங்கே வந்து அரசி அப்பா ட்ரெஸ் எப்படிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லவும் ரொம்ப அழகாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லவும் அரசி பார்த்தீங்கன்னா பாண்டியனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ மயிலோட அப்பா இருந்துட்டு சீக்கிரமே வந்துட்டு பழனிக்கு அப்புறமா வந்துட்டு அரசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அடுத்த வருஷம் அரசிக்கு தான் தலை பொங்கல் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே குமரவேல் என்னமோ அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி ரொம்ப அப்படியே சந்தோஷமா கேட்டு நின்றுட்டு இருக்காரு. அப்போ கோமதி இருந்துட்டு என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க, அரசிக்கும் வந்துட்டு மயிலோட தங்கச்சிக்கும் வந்துட்டு ஒரே வயசு தான், படிக்கிற வயசுல இப்போ என்னங்க அவசரம் அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயிலோட அம்மா இருந்துட்டு இவர் இப்படித்தான் வந்துட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே கிடப்பாரு, நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா அங்கே நின்று சைட் அடிக்கிறத வந்துட்டு அரசியும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு வலிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சக்திவேலு முத்துவேலு வெளியே வராங்க. வந்த சக்திவேல் பார்த்தீங்கன்னா குமரவேல் மேலே கையை வச்சுட்டு டே என்னடா அப்படின்னு சொல்லவும் அவர் அதிர்ச்சி ஆயிட்டு ஆ அப்பா அப்பா வாங்கப்பா வந்துட்டு இப்போதான்ப்பா வந்து இந்த விராக்கட்டையில எடுத்து கொடுத்தா அது இதுன்னு சொல்லி தத்து புத்துன்னு ஏதோ உளறாரு. என்னமோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க அப்படிங்கவும் ஆ இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நீ நீ பொங்க வைக்கவே ஆரம்பிக்கலையா அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறி இருந்துட்டு இல்லைங்க நீங்கள் வரதுக்காக தான் வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அதான் நாங்கள் வந்துட்டோம்ல சீக்கிரம் ஆரம்பி அப்படிங்கிறாரு. அப்போ அப்பத்தான் இருந்துட்டு டே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி ஆரம்பிச்சிடலாமா பொங்க வைக்க ஆரம்பிச்சிரு அப்படிங்கிறாங்க. இங்கே ரெண்டு குடும்பமும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு பொங்க வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இப்போதான் பானையை வச்சு பாலை ஊற்றிருக்காங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு ஏ மாதிரி இன்னும் எம்பிட்டு நேரம் தான் ஆகுது இந்த பொங்கல் பொங்கறக்கு அப்படின்னு சொல்லி குதிக்கிறாரு. ஏங்க இப்போதாங்க ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்ச நேரம் ஆகும், நீங்கள் அவசரப்படாதீங்க அப்படிங்கிறாங்க மாதிரி. அதுக்கு சக்திவேல் வந்துட்டு இங்கே பாரு எம்பிட்டு நேரமானாலும் ஆயனா ஆயிட்டு போகுது, ஆனால் எதிர்த்த வீட்டில் வந்து பொங்கல் பொங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பொங்கியே ஆகணும் அப்படிங்கிறாரு. அப்போ வடிவு இருந்துட்டு ஏன் தம்பி இதுல எல்லாவா கூடவா போட்டி போடணும்? ஆமா அண்ணே, நாம வந்துட்டு அவனை விட பெரிய ஆளுன்னு சொல்லி நம்ம காட்ட வேண்டாமா? அதை கேட்ட வடிவு ஐயோ இதுகளெல்லாம் திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுங்க வேலையை பார்க்குறாங்க. இங்கே பாண்டியன் வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பானையை வச்சுட்டு மூணு மருமகளும் தனித்தனியாக பொங்கல் வைக்கிறாங்க. கூடவே சரவணன் செந்தில் கதிர் மூணு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபுக்கு வந்துட்டு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு பாண்டியனும் கோமதியும் ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கான எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.